வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தொடர்ச்சியாக நான்காவது நாளாக தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் சரிஞ்சு ஒரு கடுமையான சரிவை உருவாக்கியிருக்கு. இந்த சரிவு பார்த்தீங்கன்னா மேலும் தொடர்வதற்கான வாய்ப்புகளும் சூழலும் உருவாயிருக்கு. இதை மேலும் ஊக்குவிக்கும் வண்ணம் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்க டாலரின் மதிப்பு தொடர்ச்சியாக உயர்ந்துட்டு இருக்கு. அதே போல் இந்திய பங்குச்சந்தை வந்து இந்த வாரத்தில் தொடர்ச்சியாக சரிவில் காணப்பட்டாலும் இது மேலும் உயர்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் இந்த தொடர்ச்சியாக சரிவின் காரணமாக மக்கள் வந்து இதை ஒரு வாய்ப்பாக பார்த்து அதிகமாக முதலீடு செஞ்சுட்டு வராங்க. அதே போல் தங்கத்தில் முதலீடு பண்ணதெல்லாம் வெளியே எடுத்துகிட்டு வராங்க. இந்த காரணத்தினால தான் பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் சரிஞ்சிட்டு இருக்கு. இதை பற்றிலாம் நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்கணும் நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. ஒரு கிராம் வெள்ளி விலை நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 101 ரூபாவாக இருக்குது. இதே வேலை ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலை நம்மளுக்கு வந்து 1,01,000 ரூபாயாக காணப்படுது. வெள்ளியோட விலையில மேலும் சரிவுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 86,000லேருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா 93,000 அப்படிங்கிற ரேஞ்சில் இந்த வாரத்தில் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட் சொல்லியிருக்காங்க. கடந்த 4 நாட்களில் வெள்ளியோட விலை என்ன இருக்குன்னா 3,000 ரூபாய் சரிவில் காணப்படுது. மேலும் சரிவதற்கான வாய்ப்புகளும் உருவாயிருக்கு. இதே வேலை 24 தங்கத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் 7,691 காணப்படுது. நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. 8 கிராமோட விலை 61,598 காணப்படுது. இதில் மேலும் சரிவுன்னு பார்த்தீங்கன்னா 61,000 காணப்படுது. 52,500லேருந்து 57,950 அப்படிங்கிற ரேஞ்சில் 24 தங்கத்தோட விலை சரியறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் ப்ரொடிக்ட் பண்ணியிருக்காங்க. இதே வேலையில் இதே போல் 22 தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எப்படி இருக்குன்னா 7,050 ரூபாவா இருக்கு. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராமோட விலைன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எப்படி இருக்குன்னா இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் 56,400 ரூபாய் அப்படிங்கிற சரிவில் காணப்படுது. இது மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னே சொல்லலாம். மேலும் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 49,500லேருந்து 53,650 அப்படிங்கிற ரேஞ்சுக்குள்ள சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட் சொல்லியிருக்காங்க. நம்ம போன வாரமே சொல்லியிருந்தோம், இந்த வாரத்தில் தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் ஒரு அளவை தாண்டி சரின்னு. ஏன்னா தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் பார்த்தீங்கன்னா ஏற்றம் சரிவோட தான் இருக்கும். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஒரு அளவை தாண்டி வரலாறு காணாத அளவுக்கு உச்சம் தொட்டுச்சுன்னா அதே போல் வரலாறு காணாத அளவுக்கு சரிவதற்கான வாய்ப்புகளும் சூழலும் இருக்குது. அதே போல் இந்திய பங்குச்சந்தை சரிவில் காணப்பட்டாலும் ஒரு சில பங்குகள் எப்பவுமே ஏற்றத்திலேயே காணப்படுது. அந்த மாதிரி பங்குகளை நீங்கள் முதலீடு செய்யறப்போ அதிகமான லாபங்களை பெறலாம். அது மாதிரி ஒரு பங்கு தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். பிசி ஜுவல்லர்ஸ் செப்டம்பர் 30, 2024 அன்று பங்குகளை பிரிப்பதாக அறிவித்தது. அதன்படி ஒவ்வொரு பங்கும் 10 பங்குகளாக பிரிக்கப்படுகிறது. இந்த பங்குகளின் இந்த நடவடிக்கை மொத்த பிசி ஜுவல்லர்ஸின் பங்குகளின் எண்ணிக்கையை 46.5 கோடியிலிருந்து 465.4 கோடியாக அதிகரித்துள்ளது. அதனால் இது இப்பொழுது அப்பர் சர்க்கியூட்டில் லாக் செய்யப்பட்டுள்ளது. இதனால் இது மேலும் உயரப்போகிறது. அதிரடியாக.